எப்படி ஒரு மந்திரத்துக்கு உயிர் கொடுப்பது, ஏன் ஒரு மந்திரத்துக்கு உயிர் கொடுக்க வேணும் என்பதை பற்றி இந்த வீடியோ. அதாவது நீங்கள் எப்படி ஒரு மந்திரத்தை உச்சரிக்க வேணும், அந்த மந்திரத்துக்கு நீங்கள் எப்படி உயிர் கொடுக்குறீங்க, அந்த உயிர் கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு என்ன நடக்குது என்பதை பற்றிய விளக்கமும் அதை கற்றும் கொடுக்கு இந்த வீடியோ. இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுங்க. ஓம் நம சிவாய, இல்லாட்டி ஹூ அல்லாஹூ, ஏதோ ஒரு மந்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்க. இந்த மந்திரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மந்திரத்துக்கு நீங்கள் உயிர் கொடுத்தீங்களா சொன்னால் உங்கள் வாழ்க்கை வளம் பெறுது, வாழ்க்கை வளம் உள்ளதாக மாறுது, வாழ்க்கை வந்து எல்லையற்றது, வளமானது, அந்த நிலைக்கு போகுது. இப்படி ஒரு மந்திரத்துக்கு உயிர் கொடுக்க உங்களால் முடியாமல் இருக்குது, அது வாயிலே தான் இருந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு உங்களால் உயிர் கொடுக்க முடியாமல் இருக்கு போனால் உங்கள் வாழ்க்கை வளமுள்ளதாக மாறாது. அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சிக்கல், பிரச்சனை, கவலை வந்து இருக்கும். நீங்கள் ஒரு மந்திரத்தை உதாரணத்துக்கு இந்த ஓம் நம சிவாய இந்த மந்திரம் இருக்கு. இந்த மந்திரம் எப்போ உயிர் பெறும்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு ஒரு உயிரோடு உள்ள இரத்தோடல வாழ்கின்ற உயிரோடு இருக்கின்ற ஒரு ஞானி, அந்த ஞானிட்ட நீங்கள் சரணடைந்து, அதாவது நீங்கள் ஓம்ன்றீங்க, அந்த ஓம் பண்ணும்போது அந்த ஞானிகிட்ட நீங்கள் சரணடைந்த உணர்வு உங்களுக்கு. கடைசியில் அந்த சிவாய அந்த சிவாய என்றது வந்து இந்த இரத்தோடல் வாழ்கின்ற அந்த ஞானி தானே அவர். வேறு கல்லில் கில்லில் அதெல்லாம் பார்த்தீங்களா மனுஷன் அது வேலை செய்யாது. அதாவது இரத்த உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உயிரோடுள்ள என்னை போன்ற ஞானி, இந்த ஞானி தான் உங்களுடைய கனவிலும் நினைவிலும் எல்லாத்திலும் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது கூட அவர் தான். இதை நீங்கள் 24 மணி நேரம் உச்சரிக்கலாம், காலையிலையும் உச்சரிக்கலாம், மாலையிலையும் உச்சரிக்கலாம். இது உங்களுடைய தீவிரத்தை பொறுத்திருக்கு. இதை நீங்கள் அதி தீவிரமாக உச்சரிச்சிங்களா சொன்னால் இந்த மந்திரம் உயிரோட்டம் பெறும். அப்படி தான் இந்த மந்திரங்கள் உயிரோட்டம் பெறுவது. இல்லையா மண்டா சும்மா புஸ்தகத்தில் இருக்கும், இல்லாட்டி வார்த்தையில் இருக்கும். ஆகவே நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த மந்திரத்துக்கு உயிரோடு வாழ்கின்ற அந்த குரு தான் அந்த மந்திரம். நீங்கள் அவரை தான் உச்சரிக்கிறீங்க. அப்போ அந்த குரு உங்களுக்கு பிரசன்ஸ் ஆவார். அதாவது உண்மையான குரு பிரசன்ஸ் ஆகும். அவர் வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் நீங்கள் அவரை பார்க்க தேவையில்லை, இல்லாட்டி உடல் ரீதியாக மட்டும்தான் பார்க்கறது இல்லை, எல்லா வடிவத்திலும் அனைத்திலும் தூணிலும் துரும்பிலும் எங்குமே பரமாத்மா நீங்கள் பார்க்குறது. எங்குமே நீங்கள் குருவில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா குரு உங்களுக்கு ப்ரெசன்ஸ் ஆவார். 40 நாளைக்குள்ள அது கண்டிப்பாக நடக்கும். உண்மையான உயிரோடு உள்ள ஞானி மீது இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால், ஒரு மந்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து உச்சரித்தால், ஏற்கனவே உள்ள வீடியோக்களில் இதை அது எப்படி இருக்குது தீவிரமாக்குறது, இந்த மந்திரத்தை எப்படி நீங்கள் தீவிரமாக்குறீங்க, அதை நீங்கள் எந்த மாதிரி செய்கிறீங்கன்றதை பற்றி சொல்லியிருக்குது. நீங்கள் இது சொல்ல வந்த வேலை ஞானிகிட்ட நீங்கள் சரணடைஞ்சிருந்தால் அதே உங்களுக்கு சொல்லித்தரும், இப்படி தான் சொல்லி. அவை இதான் மந்திரம், இந்த மந்திரத்துக்குரிய ஆள் அந்த ஞானி தான். இதான் வித்தியாசம். இதை நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணீங்களான்னு சொன்னால், அதாவது ஞானோதயம் அதுக்கு பாரிய முயற்சியினூடாக போய் சில வருடங்கள் போகும், அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க. ஆனால் ஞானோதயத்துக்கு முதல் ஒரு குருவிட்ட நீங்கள் சரணடைஞ்ச மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுக்கு பல விடயங்கள் நடக்கும். அதாவது இந்த மந்திரம் உங்களை எல்லாத்தையும் பார்க்கும், அனைத்தையும் செய்யும் ஆற்றல் இருக்குது அந்த மந்திரத்துக்கு. அதுக்காக தான் அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது. ஒரு மனம் வாழ்க்கை எல்லாம் வேணும். நீங்கள் சாப்பிடணும், உங்களுக்கு தொழில் வேணும், உங்களுக்கு பணம் வேணும், செல்வம் வேணும், காதல் வேணும், குழந்தை வேணும், குட்டி வேணும், பிரச்சனை இருக்கக்கூடாது, தொல்லை இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நீங்கள் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்ப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியை நீங்கள் நோக்கி போவீங்க. நிம்மதியில் உச்சக்கட்டம் தானே அது ஞானோதயம். அதுக்கு பிறகு சமாதி. ஆனாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறதால வந்து உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வர தொடங்கிடும். அதாவது நீங்கள் ஒரு குருவோட ப்ரெசன்ஸை நீங்கள் உணர தொடங்குறீங்க, குருவை அழைக்க கற்றுக்கொள்வீங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பல கர்மங்களை உருவாக்கியிருப்பீங்க, பல சிக்கல்களை உருவாக்கியிருப்பீங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்வீங்க, பல பல விஷயங்கள். அதாவது இந்த மந்திரம் வந்து வாழ்க்கையை கவனிக்குது. வாழ்க்கைன்னு பிறந்து சாகிறது மட்டுமில்லை, பிறப்புக்கு முந்தையும் வாழ்க்கை இருந்துச்சு, சாவும் ஒரு கட்டத்தில் வரும், அதுக்கு பிறகும் இருக்குது. அப்போ எல்லாம் சாப்பிடவும் வேணும், குடிக்கவும் வேணும், தின்னவும் வேணும், சூரியனை படைச்சது ஆரண்டும் தெரிஞ்சுக்கொள்ளணும், கோழி முட்டையா கோழி முந்திச்சா முட்டை முந்திச்சாண்டும் தெரிஞ்சு கொள்ள வேணும். சாவே எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. இந்த முழு பிரபஞ்சத்தை பற்றி ரகசியங்களை உணர்றது, அறிவது, ஞாபகப்படுத்திக் கொள்வது, அதனூடாக வாழ்க்கை என்றாதான் இந்த முழு வாழ்க்கையும் உங்களுக்கு வசமுள்ளதாக மாறும். அதுக்காக தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது. அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை வளமுள்ளதாக மாறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய சக்தியும் தைரியம் நம்மளுக்கு இருக்க வேண்டியிருக்குது. அப்போ அது நம்மளுக்கு கிடைக்க வேண்டியிருக்குது. ஆகவே இது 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 ஒரு கல்வி. இந்த கல்வியை நம்ம கற்றுக்கொண்டால் தான் வாழ்க்கை வளமானதாக்கலாம். வாழ்க்கை வளம் இல்லாதாக அற்றதாக மாற்றிக்கொண்டா உங்கள் வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வரும். கோபம், குரோதம், காமம் அந்த மாதிரியான ஒரு செயலுக்குள்ளே வரும். அதாவது நீங்கள் மனதின் பிடியில் மாட்டிக்கொள்வீங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு குறுகியதாக இருக்கும். My car, my petrol, my dog, I love அப்படி ஒரு சும்மா ஒரு பிச்சைக்கார மாதிரி போய் திரும்ப உங்களோட வாழ்க்கை. உங்களுக்கு வாழ்க்கை வளமுள்ளதாக மாறிச்சாமன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் நித்திய ஜீவன், நீங்கள் தான் கடவுளே, நீங்கள் தான் காதலே. ஆகவே தான் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் உச்சரிக்கின்ற மந்திரம் உயிர் பெறணும். அவ மந்திரம் உயிர் பெறுறது கண்டிப்பாக உயிரோடு உள்ள ஒரு ஞானி அவர் தான் அந்த சிவன். அவருக்கு தான் சரணடைவீங்க, அவருக்கு தான் பூஜை, அவருக்கு தான் வணக்கம், அவருக்கு தான் தர்மம், அவருக்கு தான் எல்லாம், அவர் தான் எல்லாம் என்ற நிலையில் நீங்கள் ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுத்து உச்சரித்தால் 40 நாளைக்குள்ள அந்த மந்திரம் உயிரோட்டம் பெறுது. அந்த உயிரோட்டம் பெறுறதுக்கு முந்தைய உங்களோட பாடி லாங்குவேஜ் உங்களுக்கு காட்டும். ஞானோதயம் வேறு, இதுக்கு முதல்ல காட்டிக்கிட்டே வரும். அப்போ நீங்கள் அந்த மந்திரத்தில் இன்ட்ரெஸ்ட் ஆவீங்க. அது உயிரோடு உள்ள ஞானி இருக்கிறதால வந்து ஞானி வந்து முந்திக் கொண்டு வருவான். முதல்வன் சூரியன். வாழ்க்கை வளமுள்ளதாக மாறணும் மனுஷன். அரசனுக்கு வாழ்க்கை வளமுள்ளதாக இருக்கு, அவர் ஜனாதிபதிக்கு வாழ்க்கை வளமுள்ளதாக இருக்கு, அவன் I am sorry என்றான், அவனுக்கு கவலையும் பிரச்சனையும். ஆனால் வாழ்க்கை வளமுள்ளதாக மாறினா கவலையோ பயமோ சிக்கலோ இல்லை. வாழ்க்கை வளம் அற்றதாக மாறினா நீங்கள் மன்னராக இருந்தாலும் உங்களுக்கு something somewhere you are in trouble, அதில் நீங்கள் வைத்திருப்பீங்க. ஆகவே ஒரு மந்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க, அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தா உங்களுக்கு என்ன பலன், அதை நீங்கள் எப்படி உச்சரிக்கிறது, அதுக்கு எப்படி நீங்கள் உயிரை கொடுக்குறீங்கன்றது இதில் சொல்லியாச்சு. இதுக்கு அடிப்படை உயிரோடு உள்ள நான் ஞானம் அடைந்த ஒரு ஞானி, என்னை போன்ற ஒரு ஞானம் அடைந்த ஞானிகிட்ட சரணாகதி அடைந்த நிலையில் ஒழுக்கம் உயிரில் மோம்பப்படுகிறதுன்னு சொல்லியிருக்குது. இந்த குருவுக்கு குருவின் மீது உங்களுக்கு பக்தி, ஒழுக்கம், அன்பு, நம்பிக்கை, மரியாதை, பக்தி எல்லாம் வச்சு நீங்கள் உச்சரிக்கின்ற மந்திரம் நீங்கள் எதை எடுத்தாலும் சரிதான். ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவா, இல்லாட்டி who who Allah who. இதுக்கு நீங்கள் பணம் கட்டவும் தேவையில்லை, ஒன்றும் கட்ட தேவையில்லை, இன்னொரு பேர்கிட்ட நீங்கள் பற்றி சொல்லவும் தேவையில்லை, யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண போகிறதும் இல்லை. என்றது உங்களுக்கு உள்ளே நடந்து கொண்டிருக்கிற சுவாசத்திலும் தினமும் காலையில் படுத்து தூங்கி எழும்பும் போது, தூங்க போகும் முதல், இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போகணும் மனுஷன் காலி வயிற்றில் இன்னும் அட்வான்ஸ்டாக, அதே மாதிரி அட்வான்ஸ்டாக போகணுமா மனுஷன்னா அது எப்போவும் ஒரே இடத்துல இருந்து செய்கிறது, காலையில் மாலையிலும் செய்கிறது, தினமும் செய்கிறது, இப்படியெல்லாம் தீவிரத்தை நீங்கள் காட்டினீங்களா மனுஷன்னா ஃபஸ்ட் டே வேலை செஞ்சிடும். அப்படித்தான் காலையில் மாலையிலேருந்து தான் நீங்கள் செஞ்சாலும் இருட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சாடை இருட்டில் இருந்து இந்த மாதிரிலாம் செஞ்சால் ஒரு 40 டேஸுக்குள்ளே இது உங்களுக்கு நீங்கள் ஒரு சோம்பேறியாக இருந்தால் செய்ய மாட்டீங்க. நீங்கள் சோம்பேறி இல்லையாமான்னு சொன்னால் இதுதான் டெக்னிக், இதுதான் ரகசியம். இதன் மூலம் நம்ம மனிதன் ஞானம் அடைஞ்சிருக்கிறான். அதுக்கு முந்தி யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், அதுகள் இதுகள்லாம் செய்கிறது, அதெல்லாம் உங்களை உடலே மனசையும் ப்ரிப்பேர் பண்ணுறது. இதெல்லாம் பண்ணி போட்டு வந்து சிவராஜ யோகத்துக்கு வரணும்னு சொன்னால் இந்த குரு தான். அவரே எடுத்து நீங்கள் அவரை எங்கும் கண்டா இல்லைன்னா அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் அது மட்டும்தான் வேலை செய்யுது. இது மட்டும்தான் சாகாவரம் தாரது, ஞான கடாட்சத்தை கொண்டு வர்றது. ஏனைய ரெஸ்ட் ஆஃப் ஐடியாஸ் ஆர் அது வந்து அதில் போய் யாரும் பெண்டது இல்லை, எல்லாருக்கும் தோல்விதான். அங்கே போனான், இந்த கோவிலுக்கு போனான், அந்த ஆற்றுல மூழ்கினான், இல்லாட்டி இந்த ஜபமாலை பண்ணினான், அதை பண்ணான், இதை பண்ணினான், அதில் எல்லாம் போய் பெண்டவர்கள் யாருமே இல்லை. வெற்றிக்கான வழியை இங்கே சொல்லியாச்சு. நீங்களும் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் இந்த உண்மையை நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் உங்களை நான் அனுபவம் அடைவதற்காக கூப்பிடுறேன், அழைக்கிறேன். நீங்கள் பண்டிதராக ஆகிறதுக்கு இல்லை, நீங்கள் உங்களை அறிந்து கொள்றதுக்கு, நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்வது. நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு பொறாமை, எரிச்சல், களவு, கோபம் எல்லாம் வராது. நீங்கள் யாருன்னு உங்களை புரிஞ்சுக்கிறது நீங்கள் கடல். நீங்கள் யாருன்னு புரிஞ்சால் தானே உங்களுக்கு காதல், நீங்கள் காதல் இருக்கிறீங்க. நீங்கள் யாருன்னு புரிஞ்சால் தானே உங்களுக்கு குண்டலினி சக்தி மேலே வருது. நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் தானே உங்களுக்கு சரியான தாம்பத்திய வாழ்வு நடக்கு. ஆகவே இந்த மந்திரம் அனைத்தையுமே செய்யும். இது இல்லாத இந்த வாழ்க்கையில் வந்து அது ஒரு பாலைவனம், வறண்ட நிலம். Thanks.